Hi guys, welcome back to Kombai Studios. நான் உங்கள் கோம்பை சிவா. இது பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு வீடியோ. ஒரு இடையில வந்து இப்போ வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் 2 நாள் தான் போடுறோம் வாரத்துக்கு. Because இருக்கிற வீடியோஸ் நம்ம வந்து கவர் பண்ணி போட்டாலே அதுக்கே வந்து மக்கள் வந்து நல்ல ஒரு நம்முடைய சப்ஸ்கிரைபர், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுவே போதுமானதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு உண்டானது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாலிஸ் பற்றி, ஷார்க்கை பற்றி ஒரு சின்ன ஒரு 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 கண்டென்ட்டு. ஷார்க்கும் அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஷார்க்கும் ஒன்று சேர்த்து விடலாம். நம்ம மாலி கூடயும் வச்சுக்கலாம், நம்ம கப்பி கூடயும் வச்சுக்கலாம். ஸோ அது பிரச்சனை கிடையாது. பட் அது ஒரு சைஸ் இருக்குது. அந்த சைஸுக்கு உண்டானது நம்ம வச்சுருந்தா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். பட்டு சைஸு நம்ம ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் விட்டுட்டோம்னா அது வந்து பிரச்சனை கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா பெரிய சைஸ்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக மாலியும் மற்ற மீன்களையோ இந்த ஷார்க் ஆகப்பட்டது சாப்பிடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதை விட்டுருங்க. இப்போது நம்ம ஒரு யூனிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு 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 டப்புக்குள்ளே நம்ம வந்து பார்க்குறீங்க. இதை பாருங்க, இது ஒரு டப்புக்குள்ளே நம்ம வச்சுருக்கோம், செட் பண்ணிக்கிறோம், டப் செட்டப்பு. இதில் பார்த்தீங்கன்னா மாலிஸ் மட்டும்தான் இருக்குது. இதுக்கு உண்டான குட்டிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க லாஸ்ட் வீடியோவில். இது போட்ட குட்டிகள் தான் நம்ம வந்து நல்லா இப்போ டெவலப் பண்ணிட்டு வரோம். இந்த ஒரு பாண்டா மாலி, மற்றபடி இந்த பிளாக் மாலி, மூட்டைல் மாலி எல்லாமே இதில் இருக்குது. ஸோ நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பாருங்கள், இப்போ நம்ம காட்டக்கூடிய அந்த ஒரு பாண்டா மாலி இப்போ பிடிச்சி காட்டுவார். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அது குட்டி போட்டு நிறைய குட்டிகளை போட்டிருக்குது பாண்டா மாலி. அதோட குட்டிகளும் இப்போ வளர்ந்துக்கிட்டு வருது. நம்முடைய பெரிய ஒரு தர்மாக்குள்ளே வந்து நம்ம தார்பாய் செட்டப் பண்ணி அதை வந்து நம்ம வச்சுருக்கோம். இது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அந்த மாலி எப்படி எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ அந்த நெட்டில் பிடிச்சி காமிக்கிறாரு. இதுதான் குட்டி போட்டது தான் ப்ரீவியஸாக இருந்த அத்தனை குட்டிகளுமே. அதே மாதிரி இந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு ஷார்ட் பாடி இரு இப்போ பிடிச்சி காட்டுவார். ஒயிட் ஷார்ட் பாடி பாருங்கள், பலூன் மாலின்னு சொல்லுவோம். அந்த பலூன் மாலியை வந்து பார்த்திங்கன்னா குட்டி போட்டிருக்கு. இப்போ செகண்ட் டைம் இப்போ ப்ரீடிங்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஓரளவுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு சைஸ் இருக்குது பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள். ஸோ இதெல்லாம் கூட நம்ம வந்து இப்போ தற்சமயத்துக்கு சேல் பண்ணுறதா இருக்கிறோம். ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போ இருக்கிறது மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாலிஸ் இருக்குது. மிக்ஸ்டு மாலிஸ் எல்லாம் கலந்துருக்குது. இது யாருன்னா நம்ம அந்த ஒரு கேகே நகர் சரௌண்டிங்ஸ் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா தேவைப்படுதுன்னா வாங்கிக்கலாம். இதில் ஜீப்ரா கூட இருக்குது, அதுவும் சேர்த்து நாங்கள் கொடுக்க போகிறோம். டோட்டலாக இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 10 மாலிகளும் பிளாக் மாலி, இது மூன்டெயில் மாலி, இதுவும் குட்டி போட்டிருக்கு. அந்த குட்டியெல்லாம் நம்ம டப்பில் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த தர்மாக்குள் இதில் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம காட்டியிருப்போம் அந்த குட்டிங்களை. ஸோ இது வந்து மூன்டெயில் மாலி. இது போட்ட குட்டிகளும் அதில் இப்போ நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. ஒரு மாதம் குட்டிகள்லாம் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம சேல் பண்ணிடலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துடலாம், யாருன்னா வந்து கம்மி ரேட்டுக்கு கேட்டாங்கன்னா கொடுத்துடலான்ற மாதிரி. ஸோ இந்த மொத்தம் ஒரு 10 மாலி இருக்குது, மேல் ஃபீமேல் கலந்துருக்கு. அது வந்து ஒரு 100 ருபீஸுக்கும். இந்த ஜீப்ரான்னு சொல்லக்கூடிய அந்த ஜீப்ரா காமிக்கிறேன் பாருங்கள்.
அது பாருங்கள், அது பாருங்கள், வருது பாருங்கள். கையை நெட்டில் பிடிச்சி காமிக்கிறாரா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீப்ரா. இந்த ஜீப்ராவும் நம்ம கொடுக்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா 30 ரூபா பேரு அப்படின்ற மாதிரி ரேஞ்சில் கொடுத்துட்றோம். ரெண்டு இருக்குது அதில் ஒரு பேரு. ஸோ ஜீப்ராவையும் கொடுக்க போகிறோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷார்க் இருக்குது. அது கொஞ்சம் உள்ளே இருக்குது. ஒரு இப்போ கலக்கி விட்டாருன்னா நெட்டு மேலே வரும், தெரிய மாட்டேங்குது. ஸோ அது உள்ளே இருக்குது பாருங்கள். இந்த ஷார்க்கை கொஞ்சம் அப்படியே தட்டி ஒன்று மேலே வருதா பார்க்கலாம். வரல. அது கலக்கலை வேணாம், கலக்காத கலக்காத, கலக்கனா தெரிய மாட்டேங்குது. ஸோ கலக்க வேணாம் தண்ணியை. பார்த்தீங்கன்னா அடுத்து ஷார்க் இருக்குது உள்ளே. இந்த ஷார்க் ஆகப்பட்டது எல்லாம் பிடிச்சி காட்டுங்க. ஷார்க்கை பிடிச்சி காட்டுங்க. பிடிக்க முடியுதா ஷார்க்கு? இந்த ஷார்க்கும் வந்து சேல் பண்ண போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ருபீஸ் ரேஞ்சில் கொடுக்க போகிறோம். ரெண்டு இருக்குது ஒரு பேரு. 50 ருபீஸ் தான் ஷார்க்கு. நீ கடையில் வாங்கினா 100 ருபீஸ் அந்த சைஸ் இருக்குது. இது 4 இன்ச்சு சைஸு. ஸோ கண்டிப்பாக அதையும் வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் பாருங்கள். அவர் பிடிக்கிறாரு. அது ரொம்ப அவ்வளோ சீக்கிரம் பிடிக்க முடியாது ஷார்க்கை. இந்த மாலி டப்பில் தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மள எவ்வளோ ட்ரை பண்ணுறோம் அதை பிடிக்கிறதுக்கு தான். பட் அது ரொம்ப தண்ணி வேறு கலங்கலாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு தெரிய மாட்டேங்குது, பிடிக்க முடியல அவரால். பாருங்கள், பிடிச்சி காட்டுவார். நல்ல ஷார்க்குங்க. ஒரு 4 இன்ச்சு சைஸ் இருக்கும். ஸோ 4 இன்ச்சு சைஸ்க்கு உண்டான அவர் பிடிக்கிறதுக்குள்ள டைம் ஆகிட்டு இருக்கீங்க. அவர் பிடிக்க முடியல அவரால். அவ்வளோதான், அது போச்சு அதுன்னு நினைக்கிறேன். அந்த டைம் பாரு, அது அவர் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஸோ அந்த ஷார்க் இருக்குது 4 இன்ச்சு சைஸில். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இருந்ததுன்னா, அது நம்மகிட்ட பேலன்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து காமிப்போம். அந்த ஷார்க்கை பிடிச்சி காமிக்கலாம். ஸோ இப்போதைக்கு அதை பிடிக்க முடியலன்றது தான் உண்மை. ஸோ அடியில் இருக்குது இத்தனையும் சின்ன டப்பு தான், அதுக்குள்ளேயே பிடிக்க முடியல அவரால். ஸோ எல்லாம் ஒரு மாலியை பிடிச்சி காமிச்சிட்டு இருக்காரு. So thank you guys, keep on வாட்சிங். இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன ரேட்டு தான். அந்த ஒரு 10 பீஸ் ஆகப்பட்டது 100 ருபீஸுக்கும், அதே மாதிரி அந்த ஜீப்ரா ஆகப்பட்டது 30 ரூபாய்க்கும், 2 ஷார்க் ஆகப்பட்டது 50 ருபீஸுக்கும் நாங்கள் தரப்போகிறோம். யாருன்னா அந்த கேகே நகர் சைடில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டிலே வந்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த வாட்ஸ்அப் நம்பர் போட்டுருவோம், இதில் நம்ம ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுவோம். அதை வச்சு நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி நேரில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கேகே நகர் சரௌண்டிங்ஸு, இந்த சைட் பீயிங் அசோக் பில்லரு, இந்த மாதிரி கேகே நகர் உள்ள இருக்கிற ஆளுங்க. ஸோ கண்டிப்பாக இவ்வளோ சீப்பாக கிடைக்கிறது ரொம்ப அதிசயம். 10 மாலிஸ் நான் சொல்கிறது. ஸோ கண்டிப்பாக என்னுடைய வீடியோஸ்க்கெலாம் நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி நினைக்கிறேன். Thank you guys, keep on வாட்சிங். Thank you for all your support.